பெங்களூர் மாணவி முஸ்கானை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கல்லூரிகளில் ஹிஜாப் அணிந்து வருவதற்கு சங்கிகள் எதிர்ப்பு தெரிவித்த போது ஹிஜாப் எனது உரிமை என ஒற்றை பெண்ணாக உரிமை குரல் எழுப்பி அவள் கல்லூரிக்குள் வீரநடை நடந்து சென்றதை யாரும் மறந்திருக்க முடியாது. அவளது துணிச்சலை, அவளது மார்க்க பற்றுதலை இந்த சமுதாயமே உச்சி மோந்து கொண்டாடி மகிழ்ந்தது. முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல, நியாய உணர்வுள்ள மாற்று சமய மக்களும் முஸ்கானை பாராட்டத் தவறவில்லை. ஆடை ஒன்றுதான், அது எதை அடையாளப்படுத்துகிறது என்பதில்தான் ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்புகிறது. மரியாதையும் அவமரியாதையும் ஒட்டிக்கொள்கிறது. குஷ்பு, நக்மா, சதா என பல நடிகைகள் தமிழ் திரையுலகில் பிரபலமாகி இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் முஸ்லிம் பெண்கள். தொழில் என்று வந்துவிட்டதால் இவர்கள் பர்தாவை தூக்கி எறிந்துவிட்டு முஸ்லிம் என்ற அடையாளத்தை துறந்துவிட்டு நடிக்க வந்தார்கள். இவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று எந்த முஸ்லிமும் கொடி பிடிக்கவில்லை. ஒவ்வொரு உடைக்கும் ஒரு மரியாதை இருக்கிறது. டேய் முருகேசா, வடையும் டீயும் குடிப்போம் என்று சகஜமாக பேசும் ஒருவர், அதே முருகேசன் சபரிமலைக்கு மாலை போட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கொண்டால், சாமி வாங்க, மலைக்கு எப்ப போறீங்க என்று மரியாதையோடு கேட்கிறார். கிறிஸ்தவ கன்னியாஸ்திரிகளுக்கும் பாதிரியார்களுக்கும் சமூகத்தில் தனி மரியாதை இருக்கிறது. சிஸ்டர் என்றும் ஃபாதர் என்றும் அவர்களை அழைக்கிறார்கள். சாதாரண பீட்டர் பாதிரியார் அங்கியை அணிந்துவிட்டால் ஃபாதர் பீட்டராகி விடுகிறார். அவர்களின் உடைகளும் அதற்கேற்றாற்போல் இருக்கின்றன. ரமலான் நோன்பு நேரத்தில் தொப்பி வைத்துக் கொண்டு பொது இடத்தில் ஒரு சிகரெட்டோ டீயோ குடிக்க எந்த முஸ்லிமும் துணிய மாட்டான். தோற்றத்துக்கு அவ்வளவு மரியாதை. இதுவெல்லாம் அவரவர் சார்ந்திருக்கும் சமுதாயத்துக்கு அவரவர் கொடுக்கும் கண்ணியம். இது காப்பாற்றப்பட வேண்டும். தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக யாரோ ஒருவர் சமுதாய அடையாளங்களை அசிங்கப்படுத்துவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. முழுக்க நனைந்த பின் முக்காடு எதுக்கு? பர்தாவை கழற்றி எறிந்துவிட்டு ஆட வேண்டியதுதானே? 2 நாட்களுக்கு முன் சில பொண்ணுங்க புர்காவோ பர்தாவோ அணிஞ்சுக்கிட்டு ஒரு நகைக்கடையில போய் நகையை திருடிட்டாளுங்க. கேமரா காட்டி கொடுத்துடுச்சு. கடைக்காரன் பர்தாவை நீக்க சொல்லி செக் பண்ணினான். நகை கிடைச்சது. கூடவே அந்த பொண்ணுங்க முஸ்லிம் இல்லைங்கிற உண்மையும் வெளிவந்துச்சு. இது போல அடிக்கடி பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. பர்தா போட்டுக்கொண்டு சின்ன சின்ன குற்றச் செயல்களில் ஈடுபடும் முஸ்லிம் பெண்களை காது கூசும் அளவுக்கு கெட்ட வார்த்தைகளால் பேஸ்புக்கில் அர்ச்சனை செய்தவர்கள் சங்கிகள். அதே சங்கிகள்தான் பர்தா போட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடிய பெண்ணை சிங்கப்பெண் என்றும் வேலுநாச்சியார் என்றும் பாராட்டி பதிவு போடுகிறார்கள். காரணம் வேறொன்றும் இல்லை, அவள் தன் சொந்த சமுதாயத்தையே நாரடிச்சு நடுத்தெருவில் நிப்பாட்டியிருக்கா. ஒரு சமுதாயத்தின் மீது லட்சம் சங்கிகள் சேர்ந்து களங்கப்படுத்த முயன்றும் முடியாதத அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணே கல்லெறியும் போது சங்கிகளுக்கு ஏற்படும் சந்தோஷத்துக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. சமுதாயத்தின் மீது எதிரிகளை கல்லெறிய வைத்துவிட்டு எந்த நியாயம் பேசினாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் எதிர் விமர்சனங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். வீட்டுக்கு வீடு படிகள் இருப்பதைப் போல வீட்டுக்கு வீடு குற்றம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஊர் என்றால் நல்லதும் கெட்டதும் சேர்ந்ததுதான்.
தங்கள் வீட்டில் நடக்கும் அசிங்கங்களையெல்லாம் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு யாரும் சுய இன்பம் கொள்வதில்லை. ஈரானின் மீது இஸ்ரேல்காரன் நடத்திய தாக்குதலை விட ஈரான் மக்களே நடத்தும் தாக்குதல் பயங்கரமானது. தன் சொந்த நாட்டையே அந்நியனுக்கு காட்டிக் கொடுப்பது, இந்த பெண்ணும் அதைத்தான் செய்திருக்கிறாள். தன் ஒருத்தியின் தவறான செயலை கண்டித்ததற்காக ஒரு சமுதாயத்தையே குற்றவாளி கூண்டில் நிறுத்தியிருப்பது கொலையை விட பெரிய குற்றம். முஸ்கானின் ஹிஜாப் காபாவின் திரையைப் போல பரிசுத்தமானது. கடையநல்லூர் வாஹிதா பர்தா மானத்தை காற்றில் பறக்க விடுவது. இவளை போன்றவர்களை திருத்த தேவையில்லை. ஆனால் நியாயப்படுத்த மட்டும் செய்யாதீர்கள். உங்களால் ஒரு தவறை தடுக்க முயலுங்கள். இல்லையேல் மனத்தால் வெறுத்து விலகிவிடுங்கள்.